பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 25, இறைவார்த்தை 16. என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும், ஏனெனில் நான் துணையற்றவன், துயருறுபவன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய துக்கம், கவலை எல்லாவற்றையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே சுமந்து தீர்த்து விட்டார். எனவே அந்த கல்வாரி சிலுவையை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது, அந்த கல்வாரி சிலுவையை கவனித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் படக்கூடிய அந்த வேதனைகள் எல்லாவற்றையும் முடித்து விட்டார் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஆனாலும் அன்பார்ந்தவர்களே, அநேக மக்கள் என்னிடம் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், ஃபாதர், நான் துயருற்று இருக்கின்றேன், எனக்கு யாருமே இல்லை, துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், எனக்கு துணையாக ஒருவரும் வருவது இல்லை, நான் என்னுடைய காரியங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் பயமாக இருக்கின்றது. ஏனென்றால் பொல்லாப்பான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று என்னிடம் அநேக பேர் சொல்லி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், ஒரு மனிதனை, ஒரு மனிதையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு நபர், ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நம்மளுடைய அந்த கையிலே கை நாட்டு எடுப்பார்கள். அப்படித்தானே? இந்த மை வைத்து கை நாட்டு இடுவார்கள். இந்த பத்திரம், அந்த பெயர் மாற்றம் செய்யும் பொழுது அல்லது ஒரு புதிய இடம் வாங்கும் பொழுது குறிப்பாக இது நடைபெறும். அன்பார்ந்தவர்களே, எத்தனையோ கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த முத்திரை, அந்த கை நாட்டு ஒரே போல் இருப்பது இல்லை. அந்த கை நாட்டே ஒரே போல் இருப்பது இல்லை என்றால் பல வகையான தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும் எப்படி கடவுளை போல் இருக்க முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருக்கலாம், இருவருடைய குணம் வேறுபட்டு இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது நாம் வாழக்கூடிய இடத்திலே, வேலை செய்த இடத்திலே, படிக்கக்கூடிய இடத்திலே, நாம் பயணம் செய்யக்கூடிய இடத்திலே எப்படி எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது உண்டு. அது தவறு. அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்னவென்றால், மனிதனால் யாரையும் மீட்க முடியாது. அவனிடம் அவளிடம் போய் உங்களுடைய சொந்த கதை, சோக கதைகள் எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய வேளையிலே நீங்கள் உங்களையே நீங்கள் இழந்து போவீர்கள். துணை அற்றவர்களாக மாறி விடுவீர்கள். துணை அற்றவளாக மாறி போய் விடுவீர்கள். துணை என்பது ஒரு மனிதனுக்கு தேவைதான். ஆனால் அந்த துணை நிரந்தரமாக வருவது இல்லை. ஒரு தாய் தகப்பன் இருக்கிறார்கள், கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் துணையாக அப்படியே ஒன்றாக இணைந்து போவது இல்லை. ஒருவர் சீக்கிரம் மரித்து போகலாம், இன்னொருவர் கூட ஒரு 20 வருஷம் வாழ்ந்து மரித்து போகலாம். அப்பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், நான் துணையற்றவளாக இருக்கின்றேன், துணையற்றவனாக இருக்கிறேன். அது ஒரு வேதனையான ஒரு காரியம்தான். அதற்காக நாம் ஆண்டவரை விட்டு விலகி சென்று விட்டோமே என்றால் உண்மையிலே இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் துணையற்றவர்களாக மாறி போய் விடுவோம். எனவேதான் ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி கை கொடுக்கும் தெய்வமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். எனவே இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும், ஏனெனில் நான் துணையற்றவன் துயர் உறுபவன் என்று தாவீது அழகாக ஆண்டவரை நோக்கி அவர் குரல் எழுப்புகின்றார், பாடலாக பாடுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்குள் வேதனை கடந்து வரும் பொழுது, ஒரு மனிதன் துன்பத்திற்குள் விழக்கூடிய வேளையிலே, ஒரு மனிதன் சிறுமை அடையக்கூடிய வேளையிலே, வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, பாவத்தின் நடுவிலே அவன் விழுந்து பாவத்தில் அக்களித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு கேள்வி வருகின்றது, எனக்கு யார் இருக்கிறார்கள், யார் எனக்கு துணை செய்ய கடந்து வருவார்கள் என்று. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் 68வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையிலே, தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார் என்று. நீங்கள் தனிமையில் இருக்கலாம், கணவனை இழந்து தவிக்கலாம், மனைவியை இழந்து தவிக்கலாம், பிள்ளைகளை இழந்து தவிக்கலாம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, துயருற்று கொண்டு இருக்கின்றாயாம், துணையற்றவனை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயாம், தவித்து கொண்டு இருக்கின்றாயா, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு உறைவிடம் அமைத்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு வழி விலகாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையிலே ஆண்டவருடைய பக்கத்தில் நிற்கிறார்களோ அவர்களுக்கு தனி உறைவிடத்தை அமைத்து தருகின்றார். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், திருப்பாடல்கள் 71வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஒரு முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் கணவனை இழந்திருக்கலாம், மனைவி இழந்திருக்கலாம், அல்லது முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். பிள்ளைகளுடைய தீச்செயல்களினால் அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்றார், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் என்று. பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு நாளும் ஆண்டவர் உங்களை தள்ளிவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய ஆற்றல் குன்றும் நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை பலப்படுத்துவார், நல்ல ஒரு மரணத்தை கொடுப்பார். நீங்கள் மரணம் அடைந்த பிறகும் உங்களுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருந்து என்றால் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். உங்களுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இல்லை என்றால் அது உத்திரிக்க ஸ்தலத்திலே பரிசுத்தப்படுத்தப்பட்டு மீண்டும் மோட்சத்திற்குள் கடந்து செல்லும். எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவருடைய துணையை தேட வேண்டும். நான் துணையற்றவன், நான் துணையற்றவள், எனக்கு யார் இருக்கின்றார்கள், நான் துயருறுபவன், நான் துயருறுபவள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்பதை விட்டுவிட்டு ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். அப்பொழுதுதான் உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய தீயவன் உங்களை விட்டு ஓடி போவான். எரேமியா 15வது அதிகாரம் 21வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, தீமை செய்கிறவன் தீமை செய்து கொண்டேதான் இருப்பான். ஆனால் அவர்கள் நடுவில் இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மோடு இருக்கின்றார். அவருடைய பெயர் இம்மானுவேலன். அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஒருவேளை நீங்கள் நினைத்திருக்கலாம், எனக்கு வலியூட்ட யாரும் இல்லையே, நான் வேதனையுற்று இருக்கின்றேனே, எனக்கு கேடு வருவதை போல் இருக்கின்றதே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தடைபடுகின்றதே என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் உனக்கு கை கொடுப்பேன், நான் உன்னையோடு கூட இருந்து உனது துணையற்ற நிலைமையை எடுத்து மாற்றுவேன். நீ என்னோடு கூட இருந்தால் நீ எல்லாவித ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது எனக்கு விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் என்னுடைய நம்பரை இந்த ஸ்கிரீனிலே டிஸ்பிளே செய்திருக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துகளையும் விண்ணப்பங்களையும் அனுப்பலாம். அதே போல் இந்த புரோகிராமை மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வீட்டை தேடி வரும். கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். நம்முடைய கைவிடப்பட்ட நிலைமையை, துணையற்ற நிலைமையை ஆண்டவரிடம் தெரிவிப்போம். ஆண்டவரோடு பேசுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நான் துயருற்று இருக்கக்கூடிய நிலைமையை கண்டு என்னை தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருப்பாடல்கள் 27:14 வாசிக்கின்றோம். நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு என்கின்ற வார்த்தையின்படி மன உறுதியோடு இருக்கவும் ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த பரிசுத்த தன்மையில் நிலைத்திருக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பீராக. தீயோனுடைய கரங்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. முதிர்ந்த வயதிலும் தள்ளி விடாதபடி எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆற்றல் குன்றக்கூடிய வேளையிலே நீர் எங்களை கைப்பிடித்து தூக்கிவிட்டு ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி துணையற்ற நிலைமையை மாற்றி துயருற்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை எடுத்து மாற்றி எங்களோடு கூட இருந்து தனித்திருப்பவருக்கு உறைவிடம் அமைத்து கொடுத்து பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, ஐயோ நான் துணையற்று போய் இருக்கின்றேன், துயருற்று கொண்டு இருக்கின்றேன், துணையற்றவளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களுக்கும் உறைவிடம் அமைத்து கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னை மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.